ம், அப்பா வேற படிக்க சொல்லிட்டாரு. நம்ம இப்ப என்ன பண்றது? நாளைக்கு எக்ஸாம் வேற, நம்ம வேற கேம் விளையாட போனோம். அப்பா படிக்க சொல்றாரு. ஒரே குழப்பமா இருக்குதே, என்ன பண்ணலாம்? சரி, நோட்டை எடுத்துட்டு அப்படியே படிக்கிற மாதிரி கொஞ்சம் பாவனை காட்டலாம். அப்பயாவது அப்பா நம்புறாரான்னு பார்க்கலாம். ம் ம் படிச்சது எழுதுறது கூட ஒன்றும் புரியலையே. இவ வேற சிரிப்பு காட்டிட்டே இருக்கிற. ம் ம் என்னதான் படிக்கிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. படிக்கிறது எதுவுமே.
ஏண்டா படிக்க சொன்னா நோட்டை வச்சு கேம் கேம் விளையாடுறியா? படிடா ஒழுங்கா. டேய் டேய் வாடா விளையாட போலாம்.
ஐயோ, இவ வேற கரெக்டா கேட்டாளே. இப்ப அப்பா நம்மளை என்ன நினைப்பாரு? சமத்திய மாட்டிட்டேன் இந்த ஆள்கிட்ட.
நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, இவனை விளையாட கூப்பிடுறியா? ஒழுங்கா உத வாங்காம போயிடு. அங்க என்னடா சிக்னல் காமிக்கிறேன்? ம்? ஒழுங்கா படிச்சுட்டு என்கிட்ட ஒப்பிக்கிற நீ. ஒழுங்கா படிச்சுட்டு என்கிட்ட ஒப்பிக்கிற, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
சரி நைனா. ம் கொஞ்சம் கூட மண்டைக்கே ஏற மாட்டேங்குதே. இந்த ஆள் வேற பக்கத்துலயே உட்காந்துருக்கானே, போவானா மாட்டானா? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ம் அப்பாடா போயிட்டாடா. அப்பா கூட மண்டையில ஏறவே மாட்டேங்குது, என்ன பண்றது?